அல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இந்த புதிய மாதத்திலும் இந்த ஆண்டினுடைய புதிய ஆரம்பத்திலும் நம்மோடு இருந்து கர்த்தர் நம்மை நடத்தி ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தினாலே அடியேன் உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை இந்த அரையாண்டு கால வாழ்க்கையில் நாம் அனுபவித்தோம், அதுபோல வரக்கூடிய இந்த அரையாண்டு காலத்திலும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார் என்று சொன்ன இந்த ஆண்டினுடைய வாக்குத்தத்தம் இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆசீர்வாதத்தில் ஒரு பகுதி நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றி இருக்கிற ஆறு மாதங்கள், அடுத்த ஆறு மாத காலம் என்பதை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில இன்னும் கொடுக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. எனவே ஒரு ஆசீர்வாதத்தின் காரியத்தில் என் கர்த்தரோடு நான் இந்த காரியத்தை குறித்து ஜெபித்து அவருடைய சமூகத்திலிருந்து இதை வாக்குத்தத்த இந்த வசனம் அநேக முறை நம்ம வாசித்திருக்கலாம், படித்திருக்கலாம், பல ஊழியர்கள் மூலமாக நம்மோடு கூட பேசியிருக்கலாம். ஆனால் இந்த ஆராதனைக்கென்று சொல்லி இந்த மாதத்தினுடைய இந்த வாக்குத்தத்த வார்த்தைக்கென்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் ஜெபித்த போது கர்த்தர் உணர்த்தின காரியம், அதாவது முதல்ல இந்த வாக்குத்தத்த வ-, வசனத்தை நான் சொல்லுகிறேன். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது. செப்பனியா மூன்று இருபது, பூமியிலுள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இதை குறித்ததான காரியத்தை கர்த்தருடைய சமூகத்தில் ஆண்டவர் இந்த காரியம் விளங்க பண்ணுமப்பா என்று சொன்னபோது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் ரட்சிப்புக்குள்ளாய் கடந்து வருகிறான், விடுதலைக்குள்ளாய் கடந்து வருகிறான். அதற்கப்புறம் அவனுடைய வாழ்க்கையில ரட்சிக்கப்பட்டிருக்காரு, முன்னாடி இருந்த வாழ்க்கை கிடையாது, இப்ப ஞானஸ்தானம்லாம் எடுத்துட்டாரு, எப்பயும் ஆலயம் பாடல் ஜெபம் தான் இருக்கிறாரு. ஆனா வாழ்க்கையில அவர் இருக்கக்கூடிய அந்த நிலையானது மாற்றம் இல்லை. அதே மனிதன் தான் முதல்ல இருந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது, மாற்றம் உண்டாகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம், உலக வாழ்க்கையில எந்த விதமான மாற்றம் இல்லை என்று சொல்லக்கூடிய நிலையில அநேகருடைய வாழ்க்கை ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து ஆண் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்த பிள்ளைகள் வாழ்க்கையிலே காணப்படுகிறதை நாம் பார்த்திருக்கிறோம். எனவே இந்த காரியத்தை குறித்து கர்த்தர் உணர்த்தும் போது சொல்லக்கூடிய சொன்ன காரியம் என்னவென்று சொன்னால், நான் அவர்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன். ரட்சித்தேன், அவர்களை நீதிமானாக்கினேன். அதோடு நான் அந்த காரியத்தை அப்படியே விட்டுவிடுகிற தேவன் அல்ல. கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கிற அந்த காரியத்தை அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில கொடுத்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறேன்னு சொல்லி தான் இந்த வாக்குத்தத்தத்தின் காரியத்தை எனக்கு கர்த்தர் புரிய பண்ணினார். அல்லேலூயா. So so many people's life ரட்சிக்கப்பட்டிருக்கோம், ஞானஸ்நானம் எடுத்திருக்கோம், ஆலயத்துக்கு போகிறோம், பைபிளை வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறோம், நம்மளால் இயன்ற ஊழியத்தை செய்கிறோம். இப்படி அநேகருடைய வாழ்க்கை காணப்பட்டாலும் அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த ஆசீர்வாதங்களை, மகிழ்ச்சியை உலக வாழ்க்கையில் நாம் அநேகருடைய வாழ்க்கையில காண முடியவில்லை. அதைத்தான் கர்த்தர் இந்த ஆஃப் பகுதியில் சொல்லி, நீ எனக்காக ஆறு மாத ஆழம் காலங்கள் பிரயாசப்பட்ட பல காரியங்களை செய்திருக்கலாம், அல்லது for your edification of your spiritual life you might have done so many things for you, but I am going to raise you in this world. நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கிற தேவன் என்பதை விளங்க பண்ணுவேன்னு சொல்லி அதைத்தான் கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். அதைத்தான் நான் உங்களோடு கூட இந்த காலவேளையிலே பகிர்ந்து கொள்ளக்கூடிய காரியத்துக்கு வந்து தலையை தாழ்த்தி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த அருமையான நாளிலும் நீர் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை விடுவித்தீர், எங்களை ரட்சித்தீர், எங்களை கர்த்தாவே அபிஷேகித்தீர் கர்த்தாவே. ஆனால் எங்கள் வாழ்க்கையில, உலக வாழ்க்கையில எந்த மாற்றங்களும் இல்லாதபடி இருக்கக்கூடிய நிலைகளை நீர் அறிந்து புறாபா ஹல்லேலூயா. இந்த மாதத்துல கர்த்தாவே இந்த உலக வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதங்களிலும் நாங்கள் சிறந்திருக்கும்படியான காரியத்தை எங்கள் வாழ்க்கையில கற்ற தேவன் என்று சொல்லி கர்த்தாவே நீர் எங்களுக்கு உணர்த்தி சொன்ன அந்த வசனத்துக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வசனத்தின்படியே உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை கர்த்தாவே ஒவ்வொரு இந்த வசனத்தை தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுத்த ஆசீர்வாதத்திலும் இப்பொழுதும் நீர் எங்களோடு கூட பேசும் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. மீண்டுமாய் கர்த்தராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை இந்த புதிய மாதத்திலே ஆசீர்வதித்து ஆண்டு நடத்துவாராக. எனவே தேவன் நம்முடைய வாழ்க்கையில நம்ம மேல் கண் வைத்தார், நம்மை தூக்கி எடுத்தார், ரட்சித்தார். நம்ம டைரக்ஷன் எங்கேயோ போய் கொண்டிருந்த வாழ்க்கையில மாற்றி அவரை அறிந்து கொள்ளவும், அவரிடத்துல அன்பு கூறவும், அவருடைய அன்பை புரிந்து கொள்ளவும், அவருக்காய் வாழவும் நாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தோம். அதற்கப்புறம் நம்முடைய வாழ்க்கையில என்ன என்று சொல்லக்கூடிய காரியத்தில் இருக்கும்போது கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம் சங்கீதம் நாற்பது பதினேழு சொல்லுகிறது, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மாய் என்மேல் நினைவாய் இருக்கிறார் என்று சொல்லி சங்கீதக்காரன் அங்கு சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். நாம் நம்முடைய வாழ்க்கையில நம்மை தூக்கி எடுத்து உயர்த்தினார். யோசேப்புடைய வாழ்க்கையில யோசேப்பு கர்த்தருக்கு தன்னை பரிசுத்தம் என்று சொல்லி நேர்ந்து கொண்டவன். கர்த்தருக்குள்ளாய் தன்னை ஒப்பு கொடுத்து வாழ்ந்த ஒரு வாழ்க்கை. எந்த ஒரு காரியத்தை குறித்து கர்த்தரிடத்துல கேள்வி கேட்டது கிடையாது. அவர் எந்த வழியில நடத்துகிறாரோ அந்த வழியில சந்தோஷமாய் அவன் தன் வாழ்க்கையின் ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருந்தவன். குழியில போட்டாலும் சரி, ஏன் ஆண்டவரே என்னை குழியில போட்டீங்கன்னு சொல்லி கேட்கவும் இல்லை. அந்த மக்கள் அவனை சிறுமைப்படுத்தின போதும், இப்படி நான் குற்றமற்ற வாழ்க்கை வாழும்போது ஏன் இப்படி குற்றம் சாட்டப்பட்டேன்னு சொல்லக்கூடிய காரியத்தையும் கேட்கவில்லை. இப்படி அவனுடைய வாழ்க்கையில கர்த்தரை மாத்திரம் முன்வைத்து கர்த்தர் நடத்துகிற பாதை இதுதான் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையில போய்கொண்டிருக்கும் போது, பொறுமையாய் அவன் வாழ்க்கையில போய்கொண்டிருக்கும் போது கர்த்தர் அதை பார்த்து இந்த சிறுமையும் எளிமையுமான இந்த வாழ்க்கையிலிருந்து உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் கர்த்தர் அப்படிப்பட்ட காரியத்தை அவன் வாழ்க்கையில செய்தார் என்பதை இந்த வசனத்தின் அடிப்படையில், இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் நாம் புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். அவனை போல ஒரு பரிசுத்தத்துக்கு தன்னை நேர்ந்து கொண்ட ஒரு மனிதன் கிடையாது. அவனை போல பாடுபட்ட மனிதனும் நிந்தையும் அவமானமும் அனுபவித்த ஒரு மனிதனும் கிடையாது. அதே போல அவனை கனமகிமை கொடுத்து எகிப்தினுடைய ஜனங்கள் அனைவருக்கும் தன்னுடைய சொந்த ஜனங்களுக்கு அதிபதியாய் உயர்த்தின செயல்களை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே அந்த பகுதியை தான் இந்த மாதத்துல நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சமூகத்துல உணர்த்தி சொல்லக்கூடிய காரியம். You did not fail in your spiritual life. நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ நிதானமாய் நடந்து கொண்டதுனாலே இந்த பகுதியை உனக்கு நான் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாய் அமைத்து கொடுப்பேன் என்று சொல்லக்கூடிய காரியத்தை தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல உணர்த்தக்கூடிய காரியம். So far you build the base of the spiritual life. உங்க வாழ்க்கையினுடைய அஸ்திபாரமே ஆவிக்குரிய அந்த கட்டுமானம் தான். அது சரியாக கட்டப்பட்டு விட்டால் அதுக்கு மேலே கட்டுகிற காரியத்தை எல்லாம் கர்த்தர் எளிதாக நிறைவேற்றி கொடுக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது. எரேமியா முப்பத்தி மூன்று ஒன்பது சொல்லுகிறது,
நான் அவர்களுக்கு செய்யும் நன்மையை எல்லாம்
நான் அவர்களுக்கு செய்யும் நன்மையெல்லாம்
கேட்க போகிற பூமியின் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக
கேட்கப் போகிற பூமியின் எல்லா ஜாதிகளுக்கு முன்பாக
முன்பாக அது எனக்கு மகிழ்ச்சியுள்ள கீர்த்தியாயும்
அது எனக்கு மகிழ்ச்சியுள்ள கீர்த்தியாயும் புகழ்ச்சியாயும் மகிமையாய் இருக்கும்.
புகழ்ச்சியாயும் மகிமையாயும் இருக்கும். நான் அவர்களுக்கு அருளி செய்யும்
நான் அவர்களுக்கு அருளி செய்யும் எல்லா நன்மை நிமித்தமும் எல்லா சமாதானத்து நிமித்தமும்
எல்லா நன்மையின் நிமித்தமும் எல்லா சமாதானத்தின் நிமித்தமும் இவர்கள் பயந்து நடுங்குவார்கள் என்று
இவர்கள் பயந்து நடுங்குவார்கள் என்று
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவன் சொல்லக்கூடிய காரியம், நான் எப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறேன், செய்ய போய் நான் இவர்களுக்கு செய்யும் நன்மையெல்லாம் கேட்க போகிற பூமியின் எல்லா ஜாதிகளுக்கு முன்பாக அது எனக்கு மகிழ்ச்சியுள்ள கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் இருக்கும், மகிமையாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். Whatever the things God is doing in என் வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கையில செய்கிறது நம்மை மகிமைப்படுத்துகிற காரியம் அல்ல, அவருக்கு மகிமை உண்டாகும்படியான காரியம். அதனால தான் நம்ம ஜெபம் பண்ணுவோம், கர்த்தாவே உமக்கு மகிமை உண்டாவதாக. I am ordinary human being, ஆனால் நான் உம்மை பற்றி பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையிலே காணப்படக்கூடிய அல்லது நீர் எனக்கு கொடுக்கக்கூடிய காரியங்கள் உமக்கு மகிமை உண்டாகும்படியான காரியமாக இருக்கட்டும். அதைத்தான் இங்கே கர்த்தர் ஆழமாய் சொல்லக்கூடிய காரியம். அது எனக்கு என்று சொல்லக்கூடிய அந்த காரியத்தை குறித்து அங்கே சொல்கிறதை பார்க்கிறோம். எனவே நம்முடைய தேவன் மகிழ்ச்சியும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மகிமையுமாய் நம்மை வைக்கிற தேவன். அவருக்கென்று அவருடைய நாமத்துக்காக. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து கர்த்தர் உன்னை மாற்றிட்டாரு, எல்லாம் பண்ணி கர்த்தருடைய கிருபையும் உன்னோடு இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய காரியத்தெல்லாம் எல்லாம் சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு கர்த்தர் என்ன சொல்கிறார்? அது எனக்கு மகு எப்படி இருக்குமா, நம்ம உன்னை ஆசீர்வதிக்கிற காரியம், கேட்க போகிற காரியம், அல்லது உன்னை பார்க்க போகிற மக்கள் சொல்லக்கூடிய காரியம் என்ன? மகிழ்ச்சியுள்ள கீர்த்தியும் புகழ்ச்சியும் அடுத்ததாக மகிமையுமாய் இருக்கும் என்று நான் அவர்களுக்கு அருளும் நன்மை நிமித்தம் எல்லா சமாதானத்திற்கும் இவர்கள் பயந்து நடுங்குவான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த சமஸ்த எகிப்தியர்களும் அவனுக்கு அடங்கி இருக்கும்படியாய் அல்லது அவனை கண்டு பயப்படும்படியாய் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவன். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நான் ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்நானம் எடுத்து ஞானஸ்நானம் எடுத்து ஒப்பு கொடுத்துட்டேன், ஆவிக்குரிய சபையில இருந்து நான் ஆராதிக்கிறேன், யாருக்கு முன்பாக நான் எந்த காரியத்திலும் கொஞ்சம் கூட அதை யோசிப்பது கிடையாது. நான் கைகளை உயர்த்தி கர்த்தரை துதித்து சோத்தரித்து என் சத்தம் தான் எல்லா சத்தத்துக்கும் மேலா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய காரியத்தில் நம்ம நினைத்து செய்யக்கூடிய காரியத்தில் நீ எல்லா ஜனத்துக்கும் மேலா இருக்கணும்னு சொல்லி உன்னை ரட்சித்த தேவனை நினைப்பாரா, நினைக்க மாட்டாரா? அவருக்கும் அந்த காரியத்தை செய்யாம இருக்க, அவருக்கு என்னை கனப்படுத்தி வாழுகிற வாழ்க்கையில என்னை கனம் பண்ணுவர்களை நான் கனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். So we will expect அல்லது we will claim this promise. இந்த இந்த வாக்குத்தத்தை நமக்கு இந்த மாதத்துல இப்படியா நமக்கு சொந்தமாக்கி கொள்வோம். கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை கனப்படுத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது. ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழு சொல்லுகிறது,
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக
உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும், லட்சைக்கு பதிலாக
இரண்டத்தனையாய் பலன் வரும். லச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்.
உன் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள் என்று சொல்லி அவர்கள் நித்திய மகிழ்ச்சி உண்டாகும்.
அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
தேவன் நம்முடைய வாழ்க்கையில நாம் வெட்கப்பட்ட காலங்களை குழியில தூக்கி போட்டதை ஜனங்கள் பார்த்திருக்கிறாங்க, அல்லது சொந்த மக்கள் நாம் குழியில விழுந்துட்டோம் அப்படி சொல்லக்கூடிய ஆ, விழுந்துட்டாரியா அவர் எந்திரிக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் பேசியிருக்கலாம். நம்மை பார்த்து பல கமெண்ட்ஸ் அடிச்சிருக்கலாம். எல்லா கண்களும் நம்மை பார்த்து கொண்டு கர்த்தர் நம்மை திரும்ப எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படியாக ஒரு வாழ்க்கையை கொடுக்கும்போது அவர்களுக்கு எழுந்திருக்க மாட்டோம்னு நினைச்சோமே, எழுந்தது மாத்திரமில்லை, நம்மை ஆளுகை செய்யக்கூடிய அரசனாய் ஆக்கி வைத்திருக்கிறாரே என்று சொல்லி அன்றைக்கு அந்த யோசேப்பை ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொடுத்து புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய், அவருக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே இந்த மாதத்திலே நாம் தேவ சமூகத்திலே அந்த ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபிப்போம். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிச்சயமாய் நிறைவேற்றி நம்முடைய வாழ்க்கையில கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாகும்படியாய், வெட்கத்துக்கு பதிலாய் இரட்டத்தையான பலன் உண்டாகும்படியாய், மகிழ்ச்சியும் சந்தோஷம் உண்டாகும்படியான காரியத்தை செய்ய உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது. அடுத்ததாக லூக்கா ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது. லூக்கா ஒன்று இருபத்தி நாலு.
அந்நாட்களுக்கு பின்பு அவன் மனைவியாகிய எலிசபெத்து கர்ப்பவதியாகி ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை நீக்கும்படியாக
ம் ம் ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை நீக்கும்படியாக
கர்த்தர் இந்த நாட்களில் என்மேல் கடாட்சம் வைத்து
கர்த்தர் இந்த நாட்களில் என்மேல் கடாட்சம் வைத்தார். இந்த half half a year we have passed. ஜூலையில் என்டர் பண்ணியிருக்கோம். இந்த நாட்களிலே கர்த்தர் என்மேல் கடாட்சம் வைத்தார். So far I was strengthening my life in the spiritual life. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நான் ஜெபித்தேன். ஒருவேளை கடந்த லெந்து காலத்தில் நாம் அதிகமாக ஜெபித்திருக்கலாம், பல வேளை உபவாசித்திருக்கலாம், பல வேளை தேவனுடைய சமூகத்தில் கண்ணீர் வடித்திருக்கலாம், பல காரியங்களை கர்த்தருடைய சமூகத்தில் கேட்டு ஜெபித்திருக்கலாம். ஆனால் எந்த ஒரு எந்த ஒரு காரியத்தையும் நாம் காண முடியாத ஒரு நிலை இருந்திருக்கலாம். அந்த நிலைகளில் இந்த எலிசபெத் சகரியா வாழ்க்கை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த லூக்கா ஒன்று ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது.
அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியேயும் நியமங்களின்படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாய் இருந்தார்கள்.
ம் ம் இந்த வாழ்க்கையை வாழ்றாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில குறைவோடு கூட வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதன் மத்தியிலும் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த பெர்மிஷன் சீட் வாங்கிக்கிட்டு போய் உள்ள ஊழியம் பண்றதுக்காக சகரியா போறார். எதுலையும் கர்த்தருடைய காரியத்துல குறை வைக்கவே இல்லை. Though we have problem with our life, என் வாழ்க்கையில குறைவுகள் இருந்தாலும் தேவனுக்கு செய்யக்கூடிய காரியத்துல எந்த குறைவும் வைக்கவில்லை என்று சொல்லக்கூடிய நிலையில வாழ்ந்து கொண்டிருந்த அவருடைய வாழ்க்கையை தான் கர்த்தர் அந்த மேன்மைப்படுத்தி கர்த்தர் அந்த மக்களுடைய வாழ்க்கை சந்தோஷம் உண்டாகும்படியான ஆசீர்வாதத்தை கொடுத்து அந்த யோவான் ஸ்நானகனை அவருடைய வாழ்க்கையில பிறக்க முடியாது செய்து, அந்த யோவான் ஸ்நானகன் உலகத்தில் வருகிற தேவாட்டுக்குட்டியாக உலக இரட்சகராக இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கக்கூடிய ஒரு பிள்ளையாக கர்த்தர் அந்த பிள்ளையை ஆசீர்வதித்ததை பார்க்கிறோம். அல்லேலூயா. கீர்த்தியும் புகழ்ச்சியுமா இன்னைக்கு வரை நம்ம பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கோம். இயேசுவுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தது யாரு? இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தது யாரு? யோவான் ஸ்நானன் ஒருத்தர் கொடுத்தார். அவர் யாரு? சகரியா எலிசபெத் அவங்க வாழ்க்கையில அவருடைய குமாரன். அவங்களுக்கு குழந்தை இல்லாதபடி இருந்த போது அவர்களுக்கு குழந்தையை கொடுத்து குழந்தை பிறந்தோன்னு சந்தேக இக்குழந்தை உண்டாகும் என்று சொல்லக்கூடிய காரியம் கூட நிச்சயம் இல்லாத இருந்தபோது சந்தேகப்பட்டதுனால அவருடைய வாய் கட்டப்பட்டு பின்பாக குழந்தை பிறந்தோடனே யோவான் என்று பெயரிட வேண்டும் சொல்லி அந்த வாயை திறந்து அந்த பிள்ளை தான் இந்த பிள்ளை இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தது என்று சொல்லக்கூடிய கீர்த்தியும் புகழ்ச்சியும் எலிசபெத் சகரியா தம்பதிக்கு கொடுக்கப்பட்டது போல நம்முடைய வாழ்க்கையில கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாகும்படியான காரியத்தை நமக்கு கர்த்தர் செய்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு தேவனுடைய சமூகத்துல நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். இந்த மாதத்துல நிச்சயமாய் கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாகும்படியாய் பழைய அந்த சுவடுகளே இல்லாதபடி முற்றிலுமாய் நீங்கி ஆசீர்வாதமான காலங்களை காணும்படியான கால வாழ்க்கை இந்த ஆறு மாத காலத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதை நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் செய்வார். கடைசியாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது. ஏசாயா அறுபது பதினைந்து, நீ நெகிழப்பட்டதும்,
நீங்கள கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தாய். ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன்.
நம்முடைய வாழ்க்கையில் நாம் எண்ணப்படாதவர்களாய் அல்லது விரும்பப்படாதவர்களாய் அல்லது மற்றவருடைய சமூகத்திலே நாம் இது மறுபடியும் இந்த தரிசு நிலம் ஒரு ஏதேன் தோட்டத்தை போல மாறுமா என்று சொல்லக்கூடிய நிலையில, ஒரு கைவிடப்பட்ட நிலையில அல்லது கவனிப்பாரற்ற நிலையில நம்முடைய வாழ்க்கை காணப்பட்டது. மற்ற எல்லாரும் நம்மளை கவனிக்கும்படியான ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன் என்பதைத்தான் இங்கே கர்த்தர் நமக்கு உணர்த்தி சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேர்தடைய செய்து.
அதன் வனாந்திரத்தை ஏதேனைப் போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார்.
ம்
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும்.
கர்த்தர் எப்படி வேணும்னாலும் எதை வேண்டுமானாலும் செய்ய உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இல்லாதவைகளை இருக்கிற போல் அழைக்கிற தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில அந்த தேவன் இந்த காலவெளியில சொல்லக்கூடிய நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன். Though you are spiritually so strong in your life, You are not wasting a time for any other thing, only spending the time at the feet of the Lord. அப்படி நாம் தேவனுடைய சமூகத்தை எவ்வளவுதான் வெளியே போயிட்டு வந்தாலும், வேலைக்கு போயிட்டு வந்தாலும், தொழில் செய்துட்டு வந்தாலும், பைபிள் எடுத்து வாசிக்காம, முழங்கால் போட்டுட்டு ஜெபிக்காம ஒரு நாள் நம்ம தூங்குனது கிடையாது. அப்படி சொல்லக்கூடிய வாழ்க்கையில இருக்கும்போது உலக வாழ்க்கையில மட்டும் நம்முடைய தரம் உயரவில்லையே என்று சொல்லி யாரெல்லாம் யோசித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில உன்னை ஆவிக்குரிய வாழ்க்கையில மட்டும் உன்னை வளர்க்கிற தேவன் அல்ல, ஆசீர்வதிக்கிற தேவன் அல்ல, உலக வாழ்க்கையிலும் உன்னை மேன்மைப்படுத்துகிற தேவன். அல்லேலூயா. நான் கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேர்ந்தெடுக்கச் செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனைப் போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். சந்தோஷம் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாகும் என்று சொன்னபடி நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தரை துதிக்கும்படியான ஆசீர்வாதமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்து, உங்களுடைய கையின் பிரயாசங்களிலே செய்து, உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு எதிர்கால காரியத்திலே செய்து, ஹல்லேலூயா, உராபாலா ஹால, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான ஆசீர்வாதங்களை கொடுத்து இந்த ஆஃபேலி, இந்த அரையாண்டு என்று சொல்லக்கூடிய காரியத்திலே ஒரு ஆசீர்வாதத்தின் உலக பிரகாரமான மேன்மையை, உலக பிரகாரமான செழிப்பை கர்த்தர் சொல்லியிருக்கிறபடி அவாந்திர வெளியை ஏதேனை போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார் சொன்னபடி சந்தோஷம் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதனால் உங்களுக்கு உண்டாகும்படியான ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். தேவ சமூகத்தில் அப்படியே ஒரு நிமிடம் அவருடைய வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து உட்கிரகித்துக் கொள்ளக்கூடிய காரியம். என்ன என்னை ஆசீர்வதிக்கிற, எனக்கு புகழ்ச்சி உண்டாகும்படி, எனக்கு மகிமை உண்டாகும், என் நிமித்தம் அவருக்கு மகிமையும் புகழ்ச்சி உண்டாகும்படியா என்னை ஆசீர்வதிக்கிற தேவன் அப்படியா என்னை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த தேவனை ஆராதித்த யோசேப்புக்கு அந்த பரிசுத்த தேவன் கொடுத்த அந்த மகிமை, எகிப்தை ஆளும்படியான ஆளுகையை கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் அவரை பயபக்தியோடு இவ்வளவு நாட்கள் நாம் ஆராதித்திருக்கிறோம், தொழுது சோத்தரித்திருக்கிறோம், உபவாசித்திருக்கிறோம், கண்ணீர் விட்டிருக்கிறோம், பாவத்தை அறிக்கை செய்திருக்கிறோம், பாவம் செய்யாதபடி வாழ வேண்டும் என்று சொல்லி நம்மை ஒடுக்கி இருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையை பல விதத்தில் அர்ப்பணித்திருக்கிறோம். அவர் பரிசுத்தர், அதனால நான் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்களை அவருக்கு செய்திருக்கிறோம். இப்பொழுது அவர் செய்த பிரதி உபகாரம்தான் இன்னைக்கு சொன்ன காரியம். நான் உன்னை சகல ஜனங்களுக்குள்ளும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று சொன்ன தேவன் அப்படியே எனக்கு செய்வார் என்று சொல்லி கர்த்தரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சோத்திரிப்போமா? ஊராபாலா சந்தரி கப ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உளமே பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அல்லேலூயா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியாகிய தேவனுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம்மோடும் இந்த கர்த்தராஜ்யத்தோடும் உங்களுடைய கையின் பிரயாசங்களோடும் ஆசீர்வாதங்களோடும் உங்கள் மேலும் உங்கள் பிள்ளைகள் மேலும் நீங்கள் கையிட்டு செய்ய நினைத்திருக்கிற எல்லா தொழிலின் மேலும் பிள்ளைகளுடைய படிப்பின் மேலும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து ஆசீர்வாதமாய் காத்து நடத்துவார். இந்த புதிய ஆரம்பம், இரண்டாவது பகுதி, இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினுடைய அடுத்த பகுதி, உலக வாழ்க்கையுடைய ஆசீர்வாதங்களை கொடுப்பேன் கர்த்தர் சொன்னபடியே செய்வார். விசுவாசத்தோடு சென்று கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.